அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில கண்ணு மாடு வாங்கியிருக்காங்க. நல்லா ஹெச்எஃப் கிராஸ் நினைக்கிற செவலை சட்டை பார்க்குற ஜம்முன் இருக்கு. வாங்கினவங்க பாலை கறந்துட்டு இருக்காங்க. டீட்டெயில் தான்மா. அவ்வளோதான், பால் கறந்துட்டாங்க.
நோ, இது நிக்க மாட்டேங்குதுண்ணா.
அடுத்து பசங்க கறந்தது போக அந்த அக்கா வந்து பால் கறந்துட்டு இருக்காங்க. அக்கா, இந்த மாடு வந்து எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்க்கா அப்ராக்சிமேட்டா?
இது நல்ல முறையா பால் கறந்தா கறந்து
20 லிட்டரு. பால் திக்னஸ் எல்லாம் எப்படி இருக்குங்க?
திக்னஸ்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரிங்க.
மாடு நல்லா கறவைக்கு சூப்பரா இருக்கு. மாடு கறவைக்கு மாடு நல்லா இருக்கு.
கறவைக்கு நல்லா இருக்கு. சரி சரி.
பீரும் நல்லா சம பீரா இருக்கு. நல்லதா.
ஆ
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
இந்த வாரம் சந்தை வியாபாரம் அப்படியே ஜூம் பண்ணி பாருங்க, சந்தை எந்த கண்டிஷன்ல இருக்கு.
அப்படியே எல்லாம் வெறிச்சோடிருச்சு.
ஆமா, இந்த வாரம் சோளத்தை எடுத்துட்டு போனா அடுத்த வாரம் நான் மாட்டுக்கு தீனி மேய்ச்சலுக்கு வந்துடும்.
மேய்ச்சலுக்கு வந்துரும்.
மாடு மேய்ச்சல் தாங்கி
சரி சரிங்க. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு வாங்கியிருக்குங்க, நிறைய வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கீங்க. எல்லாம் வாங்க வாங்க 5 உருப்படிக்கு மேல இருக்கும்.
5 உருப்படிக்கு மேலே இருக்கு,
எல்லாம் வீடியோல பேசாத ஆளுகள் நிறைய பேர் இருந்தாங்க.
நிறைய இருக்கு. நீங்களாம் பேசுறதுக்கே நேரம் இல்லைங்க. சேத்துக்குள்ள நடக்கவும் முடியல, ஒன்றும் முடியல, சங்கி போய் கிடக்குறோம்.
சரி,
வியாபாரம் இன்னைக்கு மாடு கம்மி தான், வியாபாரம் கொஞ்சம் டல்லு தான்.
டல்லு தான் எடுத்திருக்கீங்க.
இருந்தாலும் ஓரளவுக்கு எடுத்துட்டோம்.
இப்போ வியாபாரம் டல்லுங்களா? அந்த டைம் வந்தோம்னா ரேட் கம்மியா பேசி வாங்கலாங்களா?
இல்லை, அப்படித்தான் வாங்கியிருக்கு. ரேட்டு கம்மியில தான் வாங்கியிருக்கு.
அப்படித்தான் வாங்கியிருக்கு.
அது இல்லாமல் தீபாவளி முடிஞ்சு அடுத்த வாரம் சரி, எல்லாம் மழை, எல்லா பக்கம் மழை, இங்கே மட்டும் மழை இல்லை, எல்லா பக்கம் மழை.
எல்லா பக்கம் மழை
அதனால வந்து எல்லாம் வியாபாரி சில பாதி பேர் வரல வரல.
வரல, மாடுகள் வரத்தே கம்மி தான்.
அடுத்த வாரம் எல்லாம் மாடு நிறைய வரும், வியாபாரம் நல்லா இருக்கும், ஜோரா இருக்கும், மழையும் நின்றுக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. சரி சரிங்க. இன்னைக்கு வந்து எந்தெந்த ஏரியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இந்த வாரம் திருவண்ணாமலை, திருவண்ணாமலைக்கு அந்த பக்கம் செய்யாறு, இங்கே லோக்கல்ல, அப்புறம் வந்து கர்நாடகா, ஜூப்ளி கர்நாடகா.
ம் ம் கர்நாடகா ஜூப்ளி. அவர் தான் பேசவே மாட்டேன்ட்டாரு.
அது ரெகுலர் கஸ்டமர் தான் அவர், நம்ம ஆல்ரெடி வாங்கி புது கஸ்டமர் தான்.
ரெகுலர் கஸ்டமர் தான். சரி, அப்போ அடுத்த தடவை வந்தா கண்டிப்பா எடுத்துடலாங்க. சரிங்க.
அது அப்புறம் இன்னும் நிறைய வாங்கியிருக்காங்க.
ம். இன்னைக்கு வந்து கண்ணு மாடுகள் கண்ணு மாடுகள் எத்தனை வாங்கியிருக்கீங்க?
மீதி எல்லாம் சேனை தான்.
4 கண்ணு மாடு எல்லாமே. இப்போ சென மாடு வாங்குறது பெஸ்ட்டுங்களா, கண்ணு மாடு வாங்குறது பெஸ்ட்டா?
நமக்கு விலைக்கு எது தோதா இருக்கோ அதுதான், இதுதான் பெஸ்ட்டு, அதுதான் இல்லை.
ஆ
எது விலைக்கு நமக்கு தோதா பெட்டரா தெரியுதோ அது வாங்கிக்க வேண்டியது.
சரி சரி சரி, ஓகேங்க. இப்போ மாடுகள் வாங்குற மாதிரி இருந்தால் எத்தனை மணிக்கு வரணும்?
காலையில் ஒரு 3-4 மணிக்கு வந்துடுது சரியா.
4 மணிக்கு வந்துடணும்.
சந்தை 1 மணிக்கே கூடுது. அந்நேரத்தில் வந்தாலும் மாடு வண்டி வர்ற கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுது.
ம்
கஸ்டமர் வந்து தங்கிடுறாங்க. நம்மளும் அந்நேரத்தில் சும்மா நின்றுட்டு தான் நமக்கும் சலுப்பாயிருது.
சரி,
ஒரு 3-4 மணிக்கு வந்தீங்கன்னா சரியா ஒரு 3 to 4க்குள்ள முடிஞ்ச அளவுக்கு நேரத்தில் வந்துடும்.
நேரத்தில் வந்துடணும். சரி, மாடு வாங்கினா எத்தனை மணி நேரம் கழிச்சு நீங்க அனுப்பிச்சு விடுவீங்க, அதை சொல்லுங்க.
க்ரௌடெல்லாம் கலையிறக்கு அதான் இது. அது எப்படியும் ஒரு 9-10 மணி ஆயிடுது.
அது என்ன காரணம் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைக்கிறது?
9 மணி ஆயிடுது. ஏன்னா கூட்டம் எல்லாரும் கலையிறாங்க, திட்டு கிடைக்காது, வண்டி போடுற திட்டு கிடைக்காது.
ஆ
அப்புறம் வண்டி போட்டு மாடு ஏற்றி எல்லாம் கட்டுறது.
இப்போ திட்டு இருக்கிறது ஓகேங்க, இல்லை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கிற மாதிரி சொல்றாங்க.
அது இன்னொன்று என்ன, நம்ம அட்வான்ஸ் மட்டும் தான் 5000 வாங்குறோம். மீதி பேமெண்ட் வாங்குறோம் உடனே வாங்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. ஆ
நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வாங்குறோம், நம்ம தெரிஞ்ச ஆளுகிட்ட தான் வாங்குறோம், கேரண்டியாக தான் வாங்குறோம். இருந்தாலும் பால் கறக்கணும், செக் பண்ணணும், மாடு ஏதோ கோலை தள்ளுதான்னு பார்க்கணும், இல்லை வேற ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் அதுக்கு தான் அந்த டைமிங் எடுத்துக்கிறது.
சரி சரி.
வாங்கணும்னா அப்படியே ஏற்றுனா உடனே ஏற்றிடலாம். நம்ம செக் பண்ணால் இப்போ திடீர்னு ஒரு சென மாடு வாங்குறோம், கோலை தள்ளுச்சுன்னா கூட நம்ம மாட்டை ரிட்டர்ன் தரலாம்.
ம் ஆ
நம்ம உடனே வாங்கி உடனே பேமெண்ட் கொடுத்து உடனே ஏற்றி விட்டோம்னா அங்கே போய் கோலை தள்ளுச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
ஏன்னா இப்போ இதுல என்ன ப்ராப்ளம்னா, நீங்க வெயிட் பண்ண வைக்கிறங்காட்டி வீடியோல யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
அதான் வீடியோல பேசணும்னு எல்லாம் கிடையாது, வீடியோல பேசணும்னுக்காக இல்லை, வெயிட் பண்ணா அவங்களுக்கு நல்லது.
டைம் ஆயிடுச்சுங்க டைம் ஆயிடுச்சுங்கன்ட்டு போயிடுறாங்க. ஆ சரி,
மாடு வாங்க எவ்வளோ பொறுமையா வரமோ அதே பொறுமையில கொஞ்சம் வெயிட் பண்ணா நல்லது. நாளைக்கு ஏதோ தப்பு தவறு ஏதோ ஒண்ணுன்னா
ஒரு 4 மணி நம்மளுக்கு தெரியாமயே ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதனால வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையா 1 மணி நேரம் 2-3 மணி நேரம் இருந்து அப்புறம் தான் நான் பணம் வாங்குறோம்.
ம்
உடனே பணம் வாங்கல இல்லை, அட்வான்ஸ் ஒன்று தான்.
சரி சரி.
இப்போ 4-3 மணிக்கு நம்ம மாடு வாங்கினாலும் 5000 அட்வான்ஸ் வாங்குறோம்.
ம்
அடுத்தது பணம் வாங்குறோம் 9-10 மணிக்கு தானே பணம் வாங்குறோம்.
ஆமாம்.
அவ்வளோ டைம் இருக்கு. அதுக்குள்ள மாட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நான் மாட்டை கொடுத்துட்டு அட்வான்ஸ் வாங்கிக்கலாம்.
சரிங்க.
அதனால தான் அந்த டைமிங் கேட்குறோம்.
ஏன்னா இப்போ நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்றேங்க வெயிட் பண்றேங்கன்னே சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லாருமே எதிர்பார்க்கறதுன்னா மாடு வாங்கிட்ட உடனே வீட்டுக்கு போயிடணும்.
நம்ம அதான் வீடியோ பேசுறக்கோ இதுக்கோ எல்லாம் கிடையாது.
ம்
ஃபர்ஸ்ட் மாட்டுல எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு மாட்டுறதுக்கு ஏதோ தப்பு தவறு நடந்தா பண்ணிக்கணும். அதுக்காக தான் அதுக்கு தான் மெயின் பார்க்கறது.
அப்பவே ரெடி பண்ணிக்கலாம். சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உங்க நம்பர் வந்து ஸ்க்ரோல் பண்ணிடுறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டும்.
ஃபோன் பண்ணிட்டு வாங்க, பார்த்துக்கலாம்.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ங்க.
இப்போ வந்து நம்ம கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில எருமைகள் வாங்கி தரதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இன்னைக்கு வந்து 3 எருமைகள் கையில புடிச்சிட்டு இருக்கீங்க, நல்லா படா சைஸ்ல.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் எங்க போகுதுங்க?
இது மூணுமே செங்கல்பட்டு போகுது.
செங்கல்பட்டு.
ஆமாம், பண்ணைக்கு போகுது.
பார்ட்டி பார்ட்டி இல்லைங்களா?
பார்ட்டி இருக்காங்க, அவங்க கொஞ்சம் பெரிய ஆளு பேசல, மூஞ்ச காமிக்க வேண்டாங்கிறாங்க. அதனால கிளம்புல உக்காந்துருக்காங்க.
அதனால கிளம்பிட்டாங்க. சரி சரி.
அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் மழை இல்லைங்கண்ணா அப்படிங்கிறாங்க.
வீடியோ எல்லாம் பேச காமிச்சோன்னா வேற மாதிரி ஆயிருங்க அப்படிங்கிற மாதிரி.
அது இப்போல்லாம் சின்ன அது சில பேர் செல்ல முன்னா வீடியோ இருக்கு மூஞ்ச காமிங்கன்னா கூச்சப்பட்டுக்கிறாங்க. அதான் அவங்க ப்ரெஸ்டீஜ் பாக்குறாங்க. அதனால
சரி சரி சரி, ஓகே. நான் இப்போ வாங்கி கொடுத்த 3 எருமைகளை வந்து என்ன மாதிரி
எல்லாம் முறா டைப்பு, ஆமா ஆமா, அதான் சைஸ், நல்ல சைஸ்.
எல்லாம் சுரட்டை கொம்புல சேர்ற முறா டைப்பு.
எல்லாம் ஒரு 10-15 நாள் ஆகும்.
பால் அளவெல்லாம் எத்தனை கொடுக்குங்க?
பாலெல்லாம் எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டர் முடியும் எடுக்கலாம். 12, 13, 15 அப்படி.
12ல இருந்து 15 முட்டை எடுக்கலாம்.
ஆமா ஆமா.
சரி, ஓகேங்க. இன்னைக்கு வந்து எருமைகளோட விலை நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு விலை மார்க்கெட்டுக்கு இன்னைக்கு கம்மி தான். இன்னைக்கு கொஞ்சம் முன்ன பின்ன கம்மியாக தான் இருந்துச்சு.
எருமையில் விலை கொஞ்சம் கம்மியாக தான் போகுது.
இன்னைக்கு போட்டிக்கு ஆளு பெருசாக இல்லை, அதனால ஓரளவு கம்மியாக தான் எடுத்துருக்குறோம்.
சரி சரிங்க. சரி, இது எல்லாமே சினை எருமைங்களா?
எல்லாம் செனை எருமைங்க. போய் இன்னும் ஒரு வாரம் 10-15 நாள் பண்ண செட் ஆகி ஆளுக்கு செட் ஆகணும்.
ம், ஆளு செட் ஆச்சுன்னா போதும்.
ஆமாம், எருமை வந்து எடுத்த வேகம் ஆளுங்களோட அடாப்ட் ஆகாது.
ஆ,
ஒரு வாரம் நம்ம தீனி தண்ணி கொடுத்து கொஞ்சம் ஆளுங்க கை பழக்கம் பழம் தான் செட் ஆகி வரும்.
செட் ஆகி வரும். இப்போ வந்து கண் எருமை வாங்கி தருவீங்களா?
என்ன எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குற, விலைக்கு தகுந்தா வாங்குற. கண்ணு எருமையாவது செனை எருமை எப்படி செட் ஆகுதோ அது பிரகாரம் தான்.
அது மாதிரி. இப்போ இதை விட பெரிய நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில வேணும்னாலும்
இதை விட பெருசெல்லாம் இருக்குதுங்க, ஹெவி சைஸ் எல்லாம் இருக்குது,
இதை விட பெரிய சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
பெரிய சைஸும் இருக்குது, நல்ல டாப்பான பிரீடுகளும் இருக்குது, நல்லா இருக்கு.
இப்போ வந்து அப்ராக்சிமேட்டா ஹையஸ்ட் எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க நீங்க சொல்ற ரகமெல்லாம்?
ஹையஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 5, 18.
ஒரு வேலைக்கு ஒரு நாளைக்குங்களா?
ஒரு நாளைக்கு ஒரு வேளை கணக்கு ஹெச்எப் மாடுங்களா
ஒரு வேலைக்கு 15 லிட்டர் கொடுக்குற, ஒரு நாளைக்கு 15 லிட்டரு.
ஒரு நாளைக்கு 5, 18, ரொம்ப டாப்பு 20, அது அப்படியே இருக்கும்.
சரி சரி, ஹையஸ்ட் 20 லிட்டர் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா, அது பக்குவம் பண்றவங்க கையை பொறுத்து இருக்கும்.
அதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருங்க?
அதெல்லாம் மேல் வேலை தான், கீழ் வேலையெல்லாம் வாய்ப்பே இல்லை.
மேல் விலை தான். சரி சரிங்க. சரி, ஓகே. இதுலயே வந்து கெடாரி வேணாலும் தலைச்சங்கடாரி அந்த மாதிரி
கெடாரி செனையில் எடுக்கலாம், கண்ணுக்குட்டியெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காதுங்க.
கிடைக்காது.
நிறைய பேர் வந்து காலக்கண்ணு வாங்கிட்டு போய் வளர்த்துறாங்க.
ஆ,
காலக்கண்ணு நம்ம கிட்ட கேட்குறாங்க, காலக்கண்ணு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க. அது வேணாலும் வாங்கி கொடுக்கலாம்.
ஆமா ஆமா,
சரி, ஓகேங்க. இப்போ வந்து எருமைகளை வந்து என்னென்ன ரகங்கள் வந்து நீங்க வாங்கி தர முடியும் இந்த சந்தைக்கு வரும்?
நான் மேக்சிமம் சுரட்டை முறா தான், முறா கிராஸு.
முறா தான். ம்,
அதுக்கு சும்மா சில பேர் ஜாப்ரா படி வேணும் அப்படி இப்படிங்கிறாங்க. ஜாப்ரா படியெல்லாம் ஒரிஜினல்லாம் வர்றதில்லை.
சரி. ஆ,
முறா கிராஸு முறா அப்படிதான் வருது. கொஞ்சம் சில பேர் கொஞ்சம் அளவான எருமையில கொஞ்சம் நாட்டு கிராஸ்ல கொஞ்சம் அளவுல இருக்கலாம்.
அளவில் எடுத்துக்கலாம்.
ம்.
சரி, ஓகே. இப்போ லோ பட்ஜெட்ல வீட்டுக்கு ஏற்ற எருமைகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
வாங்க, விலைக்கு எது கம்மியாக கிடைக்குதோ நம்ம பார்த்து எடுக்கிறோம். எல்லாம் விலைக்கு தோதா கிடைச்சா வாங்கி கொடுக்குறோம், அவ்வளோதான்.
சரி சரி
விலைக்கு எப்படி கிடைக்குதோ நம்ம அது பிரகாரம் பார்த்து எடுத்துக்கிறோம்.
சரி, ஓகேங்க. இந்த மாதிரி எருமைகள் வேணாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
எது வேணுமா ஃபோன் பண்ணிட்டு வாங்க, பார்த்து நான் நல்லபடியாக எடுத்து கொடுக்கலாம்.
ஆ,
எருமையும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். எருமைக்கு நம்ம ஆளுகளும் இருக்காங்க, அவங்கள வச்சு நான் எடுத்து கொடுத்துருவேன்.
சரி. நீங்க பிஸியா இருந்தாலும் ஆள் அனுப்பிச்சு விட்ருவீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்குமே நம்ம ஆளுங்க இருக்காங்க, நம்ம பண்ணிக்கலாம். அதெல்லாம் கேரண்டியாக பார்த்து எடுத்து.
சரி, ஓகே. ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.
தம்பி வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
நாங்கள் செய்யாறுலேருந்து வரோண்ணா.
ஆ,
அண்ணா கிட்ட வீடியோ பார்த்துட்டு இருந்தோம்.
சரி சரிங்க.
அதெல்லாம் நல்லா இருந்தது. காலையில வர சொன்னாப்புல, காலையில வந்தோம். பிடிச்ச மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்காரு.
பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு. எப்படி நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல முடிச்சு கொடுத்துருக்காரா?
எதிர்பார்த்த பட்ஜெட்டோட கம்மியாக முடிச்சு கொடுத்துருக்காரு.
சரி சரி. இப்போ ஃபோன் பண்றீங்க, பேசுனீங்க நீங்க, எப்படி ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாரு?
ரெஸ்பான்ஸ்லாம் நல்லா கொடுக்குறாருண்ணா.
நல்லா தான் கொடுக்குறாரு. சரி, எத்தனை மணிக்கு வந்து சந்தைக்கு வந்தீங்க?
சந்தை காலையில ஒரு 2:30 மணிக்கு வந்தோண்ணா.
2:30 மணிக்கு வந்தீங்க. எத்தனை மாடுகள் பார்த்துட்டு கடைசி இந்த மாடு செலெக்ஷன் பண்ணீங்க?
மாடு பார்த்தோண்ணா, ஒரு 5-6 மாடு பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் செலெக்ஷன் பண்ணோம்.
இந்த மாடு தான் செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்க. இது வந்து கண்ணு மாடு வாங்கியிருக்கீங்க. எப்படி பால் அளவெல்லாம் எத்தனை சொன்னார்?
பால் அளவுல 10 சொல்லியிருக்காங்கண்ணா.
10 சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு வேலைக்கு.
ஆமா, ஒரு வேலைக்கு 10 சொல்லியிருக்காங்க.
சரி சரி. இப்போ இது கொண்டு வரக்கு வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாரா?
எல்லாமே அவர் அண்ணனே இது பண்ணி கொடுத்துருக்காருண்ணா.
அண்ணனே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாரு. சரி, ஓகே. இப்போ உங்க ஏரியா வந்து எந்த மாதிரி கிளைமேட் இருக்கும்? நல்லா ஹீட்டான ஏரியாவா?
ஹீட்டான ஏரியா தான், அதுக்கு தான் அந்த மாதிரி மாடு பிடிச்சி கொடுத்துருக்காரு.
ஹீட்டான ஏரியா, அதுக்கு தகுந்த மாதிரி மாடு பிடிச்சி கொடுத்துருக்காரு. சரி, ஓகே. நிறைய மாடுகள் பார்த்துருப்பீங்க, அதுல வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணும்போது அதோட காரணத்தை சொன்னாரா?
அண்ணனே சொல்லிட்டாரு, அது
என்ன காரணம், எதனால வேண்டான்னு சொல்றேங்கிற மாதிரி சொல்லிட்டாரா?
ஈட்டு தாங்காது, கறவைக்கு இது எத்து செட் ஆகாது, அதெல்லாம் அண்ணனே சொல்லிட்டாரு.
ம். அண்ணனே சொல்லியிருக்காரு. இப்போ எத்தனை இந்த ஒரு மாடு தான் எடுத்திருக்கீங்களா?
3 மாடு எடுத்துருக்கோம்.
3 மாடு. சரி, ஓகே. அப்படியே அடுத்த மாடு பாத்துடலாங்களா?
2 மாடு பிடிக்க வந்தோம். அதுக்கப்புறம் வந்தது 3 மாடு பிடிச்சோம்.
2 மாடு பிடிக்க வந்து 3 மாடா பிடிச்சாச்சு.
3 மாடா பிடிச்சிருக்கோம்.
சரி, அப்ப 2 மாடு வாங்குற பட்சத்துல 3 மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
3 மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
சரி, ஓகேம்மா. அடுத்தது என்ன, கண்ணு மாடா சென மாடா?
3மே கண்ணு மாடு தான்.
3மே கண்ணு மாடு தான். அதை பாத்துடலாமா?
பார்த்தேன்.
எங்க இருக்குது அது? அடுத்ததா
அதை ஒன்று இருக்கு, அதை
அப்புறம் இந்த மாடு எடுத்திருக்கீங்களா?
இந்த மாடு எடுத்துருக்கோண்ணா.
இது வந்து என்ன கெடாரி கண்ணோட இருக்கா?
ஆமா, கிடாரி கன்று இருக்கு.
கெடாரி கண்ணு. கண்ணை போட்டு எத்தனை நாளுமா இருக்கும்?
இன்னைக்கு தான் நான் போட்டுச்சு.
இன்னைக்கு தான் போட்டிருக்கு. இது நல்லா பாக்குற ஜம்முன்னு இருக்கு. மடிக்கால் எல்லாமே அட்டகாசமா இருக்கு. இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் உங்க கணக்குப்படி?
அவர் அண்ணன் சொன்னாரு வேலைக்கு 10 கறக்குன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு 8 9 கறந்தா போதும்.
வேலைக்கு 10, 8 9 கறந்தா போதும்.
போதும்.
இது ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருக்கோம்?
இது 3வது ஈத்து நான் போட்டிருக்கிறது.
போட்டிருக்கிறது 3ஆம் ஈத்து மாடு. சரி, ஓகே. இந்த மாடு எப்படி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா?
இது பிடிச்ச மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்த மாடு இதுதானா?
ஃபர்ஸ்ட் மாடு இதுதான்.
இதுதான்.
சரி சரி.
ரெண்டாவது அது, மூணாவது தான் இது.
மூணாவது அந்த மாடா?
ஆமா, போடி மூணாவது.
போடி எச்சப்புளி போடி.
ஆமா, ஹெச்எஃப்ல போடி.
போடி பாக்குறதுனால மொட்டை மாடு ஜம்முன்னு இருக்கு.
வேலைக்கு 10 கறக்குன்னு சொல்லியிருக்காருண்ணா.
வேலைக்கு 10 கறந்தா போதும். வேலைக்கு 10 கறந்தா போதும்.
போதும்.
இது பால் அளவுல எத்தனை சொல்லியிருக்காங்க?
என்னதுண்ணா?
இது பால் அளவு
அதான் வேலைக்கு 10 கறக்கும், ஒரு நாளைக்கு 20 கறக்கும்.
நீ அது போக நீங்க தீவனம் வைக்கிறத பொறுத்து எச்சா கறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தீவனம் வைக்கிறது போது எச்சா தான் கறக்கும். நம்ம கிட்ட நிறைய கறக்கும். 1 2 எக்ஸ்ட்ரா தான் கறக்கும் நம்ம கிட்ட இந்த மாடு.
இப்போ ஏற்கனவே வந்து மாடுகள் வச்சிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஏற்கனவே மாடு இருக்குண்ணா, ஒரு 7 மாடு இருக்குண்ணா.
இருக்கு, 7 மாடு இருக்கு. அது என்னென்ன ரகத்துல சேரும்?
அது ஹெச்எஃப்ல இருக்குது, கிர்ரு இருக்கு, நாட்டு மாடு ஒரு 2 இருக்கு.
நாட்டு மாடு இருக்கு. சரி, ஓகே. இந்த சந்தைக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஆமா, இந்த சந்தைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம்.
இந்த சந்தை எப்படி இருக்கு பாக்குறதுக்கு?
சந்தை நல்லா இருக்குதுண்ணா.
சந்தை நல்லா பெருசா இருக்கு, பிரம்மாண்டமா.
ஆமா, பெருசா இருக்குது.
ஆனா இன்னைக்கு வந்து மாடுகள் வரது கொஞ்சம் குறையுதா? இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய வந்திருக்கும்.
மழை காரணத்தினால தான் எல்லாரும் மாடு கொஞ்சம் கம்மியா எடுத்துட்டு வராங்க போல. மழை இல்லைன்னா அதிகமா எடுத்துட்டு வருவாங்க போல.
சரி சரி.
சரி, ஓகே. இதையும் கொண்டு போய் மூணு மாட்டையும் நல்லா சிறப்பாக வளர்த்தி பெரிய பண்ணையா வைக்க எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
ஆ
அது போக அடுத்து மாடுகள் எடுக்க வரும்போது அடுத்தடுத்த வீடியோல இன்னும் கொஞ்சம் மாடுகள் வளர்ப்பது எப்படி, தீவன முறையெல்லாம் எப்படி, என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
எஸ்கேஎம் தானா?
எஸ்கேஎம் தான். சரி, ஓகே. இப்போ இதுக்கு வந்து என்னென்ன மாதிரி தீவனங்கள் கொடுப்பீங்க?
எஸ்கேஎம் தீவனம் தான். கோதுமை போட்டு எஸ்கேஎம் தீவனம் கொடுக்குறது.
இது மட்டும்தான் கொடுக்கறது.
புண்ணாக்கு.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
நாங்கள் வந்து சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி தாலுக்கா. நாங்கள் இங்கேருந்து ஒரு 120 கிலோமீட்டருக்கு அந்த வரோம்.
இங்க இருந்து 120 கிலோமீட்டர்.
ம்
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து மணி என்ன மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாங்க.
ரெண்டு மாடு வாங்கிருக்கீங்களா?
ரெண்டு ஒரு மாடு தான் வாங்கலான்ட்டு வந்தோம். சரி, அப்புறம் பார்த்துட்டு அந்த மாடு நல்லா இருக்குது, சரி வாங்கிக்கலான்ட்டு வாங்கிட்டோம்.
வாங்கிக்கலான்ட்டு ரெண்டு மாடு வாங்கியாச்சு.
வாங்கிட்டோங்க.
சரி, ஓகே. இப்போ நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல வந்து வேலை பேசி முடிச்சு கொடுத்துருக்காரா?
கண்டிப்பாங்க.
ஒரு மாட்டுக்கு சராசரியா எத்தனை மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு?
மிச்சம் நாங்கள் வந்து கருப்பிலையில தான் வாங்கலான்ட்டு வந்தோம். சரி இது நல்லா இருக்குதுன்ட்டு அப்புறம் அது வேண்டாம், இதை எடுத்துக்கிட்டோம்.
இதே எடுத்துட்டோங்க.
ம் அதான் நாங்கள் ஒரு மாடு தான் வாங்கிறதுக்கு வந்தோம்.
அதாவது
அந்த இதுலயே ரெண்டு மாடு வாங்கி கொடுத்துட்டாரு.
ஒரே மாடு வாங்குற காசுல ரெண்டு மாடு, பரவாயில்ல.
ரெண்டு மாடு வாங்கி கொடுத்துட்டாரு. ம்
சரி, இந்த மாட்டை பத்தி டீட்டெயில் சொல்லுங்க. இது என்ன சென மாடுங்களா?
சென மாடுங்க.
சென மாடு, நல்ல மடியெல்லாம் பல்கா இருக்குது.
ம்
எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
மூணாவது ஈத்துன்னு சொல்லிக்கிறாரு.
மூணாவது ஈத்து. இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனுங்களாம்மா?
இன்னும் 10 நாள்ல ஈனர்னு சொன்னாரு.
10 நாள்ல ஈனிரும்.
ம்
சரி சரிங்க. இது எப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததா?
கண்டிப்பா நாங்கள் பிடிச்ச மாதிரி இருந்தா வாங்கி கொடுத்தாரு.
பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ எத்தனை மணிக்கு வர சொல்லியிருந்தாரு?
கொடுத்துக்கிறாரு.
போன் பண்ணா ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி நல்லா கொடுக்குறாருங்களா?
அதெல்லாம் கரெக்டா பண்ண அடுத்த நிமிஷமே போன் எடுத்துடுறாரு. ம் வாங்க வாங்கிக்கலாம்னு தான் சொன்னாரு.
எடுத்து என்ன சொன்னாருங்க?
உங்களுக்கு பிடிச்சி இல்லை சொல்லல.
நீங்க உங்க பட்ஜெட் சொன்னீங்களா? ஃபர்ஸ்ட் பட்ஜெட் சொல்ல.
நாங்கள் வந்தோம், வாங்கி கொடுத்தாரு. சரி அப்புறம் எங்கள் பட்ஜெட்டுக்கு இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, ஆனால் இன்னொரு மாடு பார்த்து வாங்கி கொடுங்க அப்படின்னு ரெண்டு மாடை ஒரே இதில்
ஒரே ஒரு மாட்டுக்கு வாங்குற காசுல ரெண்டு மாடு வாங்கி முடிச்சு கொடுத்துருக்காரு.
ரெண்டு மாடு வாங்கிட்டோம். ம்
சரி, இது வந்து அப்ராக்சிமேட்டா எத்தனை பால் கொடுக்கும் நீங்க உங்க கணக்குப்படி
எங்க கணக்குப்படி ஒரு 5 லிட்டர் வரணும்.
ஒரு நாளைக்கு?
ம்
5 லிட்டர் அந்த அளவுக்கு தீவனம் எல்லாம் போட்டு மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
ஏற்கனவே வந்து மாடுகள் வச்சிருக்கீங்களா?
ஏற்கனவே மாடுகள் வச்சிருக்கிறோம்.
மாடுகள் வச்சிருக்கீங்க. சரி சரிங்க. சரி, இந்த சந்தைக்கு வந்திருக்கீங்க சேலத்துல இருந்து. இந்த சந்தை ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்து வாங்குறீங்களா இல்ல ஃபர்ஸ்ட் டைம்?
ஃபர்ஸ்ட் டைமு
இந்த சந்தை எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்குதுங்க. சேர் மட்டும் தான் கொஞ்சம் இதாக இருக்குது.
அது என்ன ஜம்முன்னு இருக்கு.
சேர் இல்லைன்னா மற்ற எல்லாமே மாடு கீடு ஜம்முன்னு இருக்கும்.
அதாவது மழை பெஞ்சினாவே எல்லா சந்தையிலுமே சேறுகள் இருக்கும்.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. அடுத்து அப்படியே அடுத்த மாடு பாத்துடலாங்களா? அடுத்து அது கொஞ்சம் சைஸ் மாடு தான்
ஆமாங்க.
இருக்கு.
அடுத்து இந்த சைஸ் மாடு.
ம்.
இது எப்படி நல்லா வீட்டுக்கு ஏற்ற மாடு மாதிரி இருக்கு, சின்ன சைஸ்ல.
ஆமாங்க, எல்லாம் பால் நல்லா வரும், நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு எடுத்து கொடுத்தாரு.
கண்ணு கெடாரி கண்ணோடைங்களா?
கிடாரி கண்ணுங்க.
கெடாரி கண்ணு. இது வந்து இப்ப பால் கறந்துட்டீங்களா?
இப்ப கறந்துட்டோம்.
அப்பளவே பார்த்தா கறந்துட்டு இருந்தீங்க.
ஆமாங்க.
நீங்க எத்தனை லிட்டர் இப்ப கறந்துருப்பீங்க?
நாங்க இப்போ ஒரு 5-6 லிட்டர் கறந்துருப்போம். கண்ணுட்டிக்கு குடிச்சது போக.
கண்ணுக்குட்டி குடிச்சப்போ 5-6 லிட்டரு.
6 லிட்டர் கறந்துருப்போம்.
அப்போ அதே மாதிரி சாயந்தரம் எத்தனை கொடுக்குங்க?
ஒரு 4 லிட்டர் கூட 10-12 லிட்டர் குறையில்லாத வரும்.
10-12 லிட்டர் குறையில்லாம வரும்.
குறையில்லாத வரும்.
சரி சரி. இந்த மாடு வந்து பிடிச்சிருக்கு.
ம்.
சரி, இது ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருக்கணும்?
இது இப்போ இதுவும் மூணாவது ஈத்து தான் சொல்லியிருக்கிறாரு.
3 ஈத்து தான்.
ஆ.
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன இவரை சஜன் பண்ணிடலாம்.
கண்டிப்பாங்க.
சரி, இப்போ வந்து எத்தனை மணிக்கு சந்தைக்குள்ள வந்தீங்க? வர சொல்லியிருந்தாரு.
நான் அவரு வர சொன்னது நீங்க நேரம் வேணாலும் வாங்க, கொஞ்சம் நேரமா வாங்க, வந்தா நல்ல மாடா வண்டியில இருக்கும்போதே நம்ம எடுத்துடலாம் அப்படின்னாரு.
ம்.
நாங்க ஒரு இங்க வந்து ஒரு 4 மணிக்கு வந்தோம்.
ஆ.
வந்தோடனே ஃபோன் பண்ணோம். உடனே எடுத்து 4வது கம்பத்துட்டு இருக்கிறேன் வாங்கினாரு.
ம்.
ஆனா 4வது கம்பத்துட்டு நிற்கிறேன், டார்ச் அடிச்சு கூப்பிட்டாரு, அதுன்ட்டோம். அப்புறம் எங்களே கேட்குறாரு, இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, ஆனா நல்லா இருக்குது மாடு அப்படின்னு.
ஆ. ம்.
பிடிச்சிருக்குன்னா உடனே கம்மி பட்ஜெட்லேயே முடிச்சு கொடுக்குறாரு.
முடிச்சு கொடுத்துட்டாரு. சரி, ஓகே. இப்போ வந்து எத்தனை மாடுகள் பார்த்ததுக்கப்புறம் இந்த மாடு செலக்ட் பண்ணீங்க?
அவர் நிறைய மாடு நான் காமிச்சா கூட இல்லை இது வேண்டாம் பார்க்கலாம், இது வேண்டாம் இருக்கட்டும் அப்படிங்கிறாரு.
ஆ.
அவருக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நமக்கும் பிடிச்சிருக்கணும் அவருக்கும் பிடிச்சிருந்தா இது பிடிச்சிருக்கா நம்மளையும் கேட்குறாரு.
அதாவது உங்க சரி சரி.
ஓகேனா இது
அவங்க ஏரியா தட்பவெப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாடு செட் ஆகுமான்னு முதல்ல அதை பார்த்து செக் பண்ணுவாரு.
ம்.
அப்புறம் மாட்டுல ஏதாச்சும் வேற ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு,
ஆமா ஆமாங்க, எல்லாம் பார்த்துட்டு தான் வேலையே இதுங்கிறாரு. ம்.
அது போக மாடு வாங்கணும்னே உடனே எல்லாம் அனுப்பிச்சு விட மாட்டாரு.
ஆஹா, கட்டி அதை பார்த்துட்டு
கொண்டாந்து கட்டி வச்சு இப்போ கிட்டத்தட்ட நீங்க மாடு வாங்கி எத்தனை மணி நேரம் இருக்கும்?
நாங்கள் மாடு வாங்கி கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3-4 மணி நேரம் இருக்கும்.
4 மணி நேரம் இருக்கு. அது மட்டும் வெயிட்டிங்கே உட்கார வச்சுட்டாரு.
ஆமாங்க ஆமாங்க
இன்னொரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்கார வைப்பாரு.
ஆமா.
என்ன ரீசன்னா மாடு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வேற ஏதாச்சும் ஃபால்ட் இருக்கா இல்லையான்னு பாக்குறக்கோசரமே வெயிட் பண்ண சொல்லுவாரு.
ஃபால்ட் இருந்தா பார்க்கறது. ஆமாங்க, நாங்கள் அவசரப்பட்டோம் கிளம்புறோங்கண்ணான்ட்டு, இல்லை இருங்க நான் வரேன், இருங்க நான் வரேன், வெயிட் பண்ணி போகலாம், ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்ட்டாரு.
சரி சரி. இதே சரி சரி. ஆ.
அப்புறம் இப்போதான் இதுக்கு போகும்போது நான் எதுக்கு இதுன்னா இது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைங்க நான் இங்கேயே இதுனுக்குவோம் அப்படின்னு சொன்னாருங்க.
ஆ. அப்புறம் மறுபடியும் ஊருக்கு கொண்டு போயிட்டு அங்கிருந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு சிரமமா இருக்கு.
கொண்டு போயிட்டு அங்கிருந்து கொண்டாடுறதுக்கு சிரமமா இருக்கும் உங்களுக்கு.
சரி சரி. ஏற்கனவே வந்து மாடுகள் வச்சிருக்கீங்களா?
ஆமா வச்சிருக்கிறேங்க.
என்னென்ன மாதிரி மாடுகள் வச்சிருக்கீங்க?
ஜெஸ்ஸி இருக்குது, ஹெச்எப் இருக்குது. அதனால இப்போ ஜெஸ்ஸி தான் வேணும்ன்ட்டு ஜெஸ்ஸி வாங்கியிருக்கிறோம்.
ஜெர்சியை தான் வாங்கியிருக்கீங்க. சரி, ஓகே. இதையும் கொண்டு போய் சிறப்பாக வளர்த்தி பெரிய பண்ணை வைக்க எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிங்கண்ணா.
வணக்கங்க.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
நாங்கள் பவானிலேருந்து வரோம்.
ஆ.
வீடியோவில் பார்த்து இவர் பார்க்கலாம், நல்லா எடுத்து தராரு, அதனாடி பார்க்கலான்னு வந்தோம்.
சரி சரி. ஓ, வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கீங்க. சரி, இப்போ வீடியோ பார்த்துட்டு வர்றீங்க. ஓகே, நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாம் கோயம்புத்தூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் சும்மா ஒரு எடுத்து நடத்தலாம், ஒரு
கோயம்புத்தூர்ல. ஆ.
சைட் பிசினஸ் மாதிரி.
சைடு பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம்.
சரி சரி, இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்களா இல்லை ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா?
ஃபஸ்ட் டைம் இப்போதான் ஃபஸ்ட் டைம் வாங்குறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்க. சரி, ஓகே. இங்க கருங்கல்பாளையம் சந்தையில வந்து மணிகண்டன் கிட்ட வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
எப்படி ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் டைம் ஃபோன் பண்ணும்போது?
அதெல்லாம் சூப்பராக கொடுத்தாரு.
சூப்பரா ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு. எத்தனை வருஷமா பாத்துட்டு இருக்கீங்க அவரை?
ஒரு 6 மாசமா பார்த்துட்டு இருக்கிறேன்.
6 மாசமா பாத்துட்டு இருக்கீங்க. இப்போ கான்டாக்ட் பண்ணோனுமே எந்த ஏரியா என்ன ஏது இதெல்லாம் டீட்டெயில் கேட்டிருப்பாரு.
பவானி எல்லாம் சொன்னோம். சரி வாங்க, எல்லாம் பார்த்து நல்லபடியாக பிடிச்சி தந்துடும்.
உங்க பட்ஜெட்டோட அமௌண்ட் சொன்னீங்களா? இந்த பட்ஜெட்ல தான் வேணுங்க.
ஒரு 70-80 கிலோ கேட்டேன், அந்த ரேஞ்சில் பிடிச்சி தந்துட்டாரு.
அதுக்கு தகுந்த மாதிரி பால் கறவை திறன் சொல்லியிருக்காருங்களா?
ரெண்டும் சேர்த்து ஒரு 15 15 சொல்லியிருக்கிறாரு.
15 15 ஒரு நாளைக்கு. சரி, இப்போ இந்த மாடு வாங்குறீங்க, எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க? எத்தனை மாடுகள் பார்த்ததுக்கப்புறம் இந்த மாடு வாங்குனீங்க?
ஒரு 4 மணிக்கு வந்தேண்ணா. காலையில் 6 மணி வரைக்கும் பார்த்தோம்.
2 மணி நேரம் சுத்த விட்டாரு.
2 மணி நேரம் பார்த்துட்டு அப்புறம் இதான் பிடிச்சிருந்தது.
சரி சரிங்க, இதான் பிடிச்சிருக்கா அதனால.
சரி இதான் விலை ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு வாங்கியாச்சு.
சரிங்க. இது வந்து இப்போ மினிமம் 5 லிட்டர் கொடுக்குன்னு இருக்காங்க ஒரு நாளைக்கு.
ஆமாண்ணா,
எப்படி இது எத்தனை ஈத்து என்ன ஏதுன்னு டீட்டெயிலாம் சொன்னாங்களா?
ரெண்டாவது ஈத்து, ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து.
ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து. சரி, இது உங்க கணக்குப்படி எத்தனை பால் கொடுக்கும்?
தெரிஞ்ச ஒரு 18
18 மினிமம். அதாவது ஃபீடு கொடுக்கறத பொறுத்து பால் கறவை திறன் மாறும்.
18.
சரி, இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறேங்கிறீங்க. வளர்ப்பெல்லாம் எப்படி என்ன ஏதுன்னு தெரியுங்களா? தீவன முறையெல்லாம்
அது நாங்கள் ஏற்கனவே வளர்த்திட்டாங்க, வீட்டில எல்லாம் வளர்த்தி தான் இருக்கிறாங்க.
வீட்டுல வளர்த்துட்டு தான் இருக்காங்க. அது போக நீங்க தனியா பண்றீங்க. சரி சரி, பண்ண மாதிரி உருவாக்கலாம்.
தனியாக பண்ணலான்னு ஒரு பண்ணை மாதிரி உருவாக்கலாம்.
சரி, ஓகே. அதுவா கண்ணு கடாரி கண்ணோடைங்களா?
இல்லை இல்லை, இன்னும் செனை, ரெண்டுமே செனை.
இது செனமாடு. ஓ, ரெண்டுமே செனமாடு தான். நான் கண்ணுக்கு பக்கத்துல கட்டியிருக்கங்காட்டி அதோட கண்ணுன்னு நினைச்சிட்டேன்.
ஆமாம், இல்லை இல்லை, அது செனை.
ரெண்டு செனமாடு. இன்னும் இது எத்தனை நாள்ல கண்ணு ஈனுங்க?
ஆமாம், இன்னும் 10 நாள்ல ஈனுன்னு சொல்லிக்கிறாங்க.
10 நாள்ல ஈனுன்னு இருக்காங்க. சரிங்க. அப்படியே இதே இந்த கிர்ரு கிராசி பாத்திரலாம்.
ஆப்பா,
இப்போ மெயின் வந்து நீங்க பண்ண மாதிரி வைக்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
பண்ணைனாவே பாத்தீங்கன்னா பேசிக்கா எல்லாமே இந்த பால் கறவை திறன் அதிகமா இருக்கிற மாடுகள் தான் கேட்பாங்க. கிர்ரு எதுக்கு செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்க? அது ரீசன் தெரிஞ்சுக்கலாமா?
கிரிரு ஒரு 15 தரும்னு சொன்னார். இப்போதைக்கு ஓகே, நம்ம பட்ஜெட்டுக்கு ஓகே.
சரிங்க,
கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுவோம்.
கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிக்கலான்ட்டு. ப்ளஸ் கலப்பு மாடுகள் ப்ளஸ் நாட்டு மாட்டு பாலும்.
ஆமாம் ஆமாம்,
சரி, இது கிராஸ் பிரீடு தான். சரி, இது வந்து எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க?
இது 5 லிட்டர் கொடுக்குன்னு சொல்லிக்கிறேன்.
5 லிட்டர் கொடுக்குன்னு இருக்காங்க. சரி, ஓகே. இப்போ வந்து நீங்க கோயம்புத்தூர் எடுத்துக்கிறீங்க, இங்க எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க?
வீட்டில் அப்பா அம்மா இருக்கிறாங்க.
ஓ, ஃபாதர் மதர் அவங்க பாத்துக்குவாங்க.
அவங்க பார்த்துக்குவாங்க. கொஞ்ச நாள் பார்த்துட்டு நான் வந்துடலான்னு.
ஓ, ஃபுல் டைமா விவசாயத்துல இறங்குற மாதிரி. சரி, ஓகே. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாட்டுல வந்து நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல முடிச்சு கொடுத்துருக்காரா?
நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்குறாரு.
ஒரு மாட்டுக்கு எத்தனை ரூபா மிச்சம் பண்ணி இருக்கிறாரா இல்ல எச்சு போயிருக்கா?
கம்மி பண்ணியிருக்கிறார்.
கம்மி பண்ணியே கொடுத்துருக்காரு.
கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு.
எத்தனை ரூபா கம்மி பண்ணி இருப்பாருங்க ஆவரேஜா?
ஒரு 5 10 5000 10,000.
ஒரு மாட்டுக்கு 5 ரூபா 10 ரூபாய்க்கு பக்கமா கம்மி பண்ணியிருக்காரு. ரெண்டு மாட்டும் சேர்ந்து கிட்டத்தட்ட 5 ரூபா மிச்சம் பண்ணியிருக்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ
அதே மாதிரி இந்த மாடுகள் வளர்ப்பு முறை எப்படி, தீவன முறை எப்படி, எப்படி மெயின்டைன் பண்ணணும் இதெல்லாம் சொன்னாருங்களா?
அதெல்லாம் சொன்னேன், முன்னாடியே சொல்லிட்டேன், ஃபோன்லேயே சொல்லிட்டாரு.
அதெல்லாம் முதல்ல சொல்லிட்டாரு, போன்லேயே சொல்லிட்டாரு. சரி, ஓகே. கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க. உங்க ஆசைப்படி மிகப்பெரிய பண்ணை வைக்க எங்க சேனல் சார்பா வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிம்மா.
நன்றி.